அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நல்ல நண்பன் யார் அப்படிங்கிற ஒரு கதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கதை என் அம்மா எனக்கு சொன்ன கதை. அதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு ஊரில் ஒரு அம்மாவும் பையனும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா இல்லை, அவர் காலமாயிட்டார். அந்த அம்மா ரொம்ப சிரமப்பட்டு தன் மகனை வளர்த்துட்டு வந்தாங்க. அவங்க ரொம்ப நியாயமான நேர்மையான ஒரு தாய். தன் மகனுக்கு நல்ல பண்புகளை சொல்லி கொடுத்தாங்க, நல்ல கல்வி. ரொம்ப கஷ்டப்பட்டு கடினமாக உழைச்சா கூட அவனுக்கு நல்ல சாப்பாடு, ஆரோக்கியமான எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்தாங்க அவங்க. பையன் அப்படியே வளர்ந்து வளர்ந்து ஒரு இளைஞனாக வளர்ந்து விட்டான். அப்போ அவனுக்கு புதிய புதிய நட்புகள் நிறைய கிடைக்க ஆரம்பித்தது. அந்த நட்புகள் என்ன ஆச்சுன்னா, அவனுக்கு ஒரு அளவற்ற ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு தைரியத்தையும் கொடுக்க தொடங்கியது. அப்போ பல்வேறு விஷயங்கள்ல அவன் புதுசு புதுசாக இறங்க ஆரம்பிக்கிறான். புதிய புதிய தொழில்கள் தொடங்குறான், அரசியலுக்கு போகிறான், பொது வாழ்க்கைக்கு போகிறான். இப்படி கூட்டை விட்டு பறந்து சென்ற பறவை போல இந்த சமுதாயத்தில் பல்வேறு தளங்களில் பயணிக்கிறான். அவனுடைய போக்கு சரியில்லைன்னு அந்த அம்மாவுக்கு மனசுல படுது. நிறைய சம்பாதிக்கிறான், மிதமிஞ்சிய வருமானம், திடீர்னு பணக்காரன் ஆகிறான். வீட்டுக்கு பொருட்கள் வாங்குறான், பெரிய வீடு கட்டுறான், கார் வாங்குறான், பங்களா வாங்குறான், வசதியாயிட்டே வர்றான். அவனை பார்க்க வர்ற கூட்டம் ஏராளமான கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய நியாயம், நேர்மை, நல்லொழுக்கம்லாம் அவனை விட்டு போயிட்டே இருக்கு. இதை அந்த தாய் கவனிக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருக்கு. ஆனால் அம்மா மேலே அவனுக்கு பாசம் இருக்கு. இத்தனைக்கும் காரணம் தன் தாய் தான் அப்படிங்கிற அவன் மறக்கலை. அம்மாவுக்கும் மகனுக்கும் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் வருகிறது, சின்ன சின்ன சண்டைகள் வருது, முரண்பாடுகள் வருகிறது. அப்பெல்லாம் அந்த தாயை கூப்பிட்டு சொல்றாங்க, மகனே, நீ போற பாதை சரியில்லை, உன்னுடைய நண்பர்கள் யாருமே சரியில்லை, நல்ல நண்பன் யாருன்னு தெரிஞ்சு நீ பழகு, நீ தவறான நட்புல போயும் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு பால்யகால நண்பன் ஒருத்தர் இருந்தான். அவன் ரொம்ப நல்ல பையன், ரொம்ப அவன் மேலே அன்பு கொண்டவன், அளவற்ற அன்பு கொண்டவன். இவன் கஷ்டப்பட்ட காலத்திலெல்லாம் அவன் தான் இவனுக்கு உதவி பண்ணதான், இவனுக்கு வழிகாட்டியாக இருந்தான், இவனுக்கு உற்ற தோழனாக இருந்தான். ஆனால் வசதி வந்தோடனே அந்த நண்பனை புறக்கணிக்க ஆரம்பித்தான்.
அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த நண்பன் கௌரவமாக கண்ணியமாக ஒதுங்கிட்டான். நம்ம நண்பன் வந்து பெரிய ஆள் ஆகிட்டான், வசதி ஆகிட்டான், இனிமேல் இவனோடு இருந்தால் வந்து இவனுடைய காசுக்காகவும் பணத்துக்காகத்தான் நம்ம இங்கே இவனோடு இருக்கிறோம்னு நினச்சிக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒதுங்கிட்டான் அப்படியே. அப்போ அம்மா சொல்கிறாங்க, உன்னுடைய பழைய நண்பன் இல்லையா, பள்ளி தோழன் இருந்தால, அவனை தான் உனக்கு சரியான நண்பன். அவனோட இருந்த வரைக்கும் நீ நல்லவனா இருந்த, என்றைக்கு அவனை விட்டு விலகினையோ அப்புறந்தே என்னுடைய போக்கு மாறிடுச்சு, நீ சரியில்லை சாமி, தயவு செய்து நீ உன்னை திருத்திக்கோ, உன்னை சரி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறான். மகனுக்கு கோபம் வருது. ஏம்மா அப்படி இருக்கீங்க, காலத்துக்கு தகுந்த மாதிரி வாழ தெரியணும், நீங்கள் ரொம்ப காலத்துக்கு பின்தங்கி இருக்கீங்க, என்னுடைய நண்பர்கள் எனக்காக உயிரை கூட கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, உன் நண்பர்கள் வந்து இப்போ சேர்ந்திருக்க எல்லாருமே உன்னுடைய பணத்துக்காகவும் புகழுக்காகவும் உன் கூட இருந்தால் அவர்கள் வசதியாக வாழலாம் என்ற சுயநலத்தோடு தான் சேர்ந்திருக்கிறாங்க. அவங்க யாரும் உண்மையான அன்புக்காக சேரலப்பா, அதை நீ புரிஞ்சுக்கணும். அது எப்படி சொல்கிறீங்க? சரி, நான் ஒரு பரீட்சை வைக்கிறேன் உனக்கு, அதில் நீ ஜெயிச்சுட்டா நீ உன் வழிப்படி வாழ்ந்துக்கோ, நான் ஜெயிச்சுட்டா நான் சொல்கிற மாதிரி நீ கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. மகன் யோசனை பண்ணுறான், ஆயிரம் இருந்தாலும் தகப்பன் இல்லாத தன்னை வளர்த்து உருவாக்கின தாய் இல்லையா, அவங்க சொல்கிறது ஒரு நியாயம் இருக்கும்ல, அப்போ சரி அதையும் முயற்சி பண்ணி பார்க்கலாமே என்று சொல்லி சரின்னு சொல்லி அம்மாட்ட சொல்கிறான். அப்போ அம்மா சொல்கிறாங்க, ஒரு நாளைக்கு திடீர்னு ஒரு நாள் காலையில் வெடிக்காலையில் நீ வந்து வாய் விட்டு ஓன்னு கதறி அழு, என்னை வந்து வீட்டுக்குள்ளே ஒளிச்சு வச்சிரு, என்னை போலவே ஒரு உருவம் பச்சை மாவில் செஞ்சு படுக்க வச்சிரு, என்னோட புடவையெல்லாம் போத்து அதுக்கு மாலையெல்லாம் போட்டு சந்தனமெல்லாம் கொளுத்தி வச்சு படுக்க வச்சிருன்னு, எங்கள் அம்மா திடீர்னு செத்து போயிட்டாங்கடா அப்படின்னு கதறி அழு. உன்னுடைய நண்பர்கள் எல்லாரும் வருவாங்க, துக்கம் விசாரிக்க எல்லாரும் வருவாங்க, யார் வந்தாலும் நீ அழுகிறத நிறுத்திடாத, உண்மையாகவே நான் இறந்து போனால் எப்படி அழுவி அப்படி அழணும், அழுதுகிட்டே இருக்கணும், எல்லாரும் சேர்ந்துருவாங்கல்ல, அப்போ நான் எனக்கு கொண்டு போய் எரிக்கிறதுக்கோ புதைக்கிறதுக்கோ ஏற்பாடு பண்ணலான்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அப்போ நீ என்ன சொல்கிறேன்னா, இல்லை முடியாது, என் தாய் வந்து எனக்கு தெய்வத்துக்கு விட மேலே, எனக்கு எங்கள் அம்மாவை வந்து எங்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு யாரையும் நான் அனுமதிக்க மாட்டேன். நான் என்ன பண்ண போகிறேன் தெரியுமா, எங்கள் அம்மாவை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு நானே சாப்பிட போகிறேன், எனக்குள்ளேயே எங்கள் அம்மா ஐக்கியமாக போகிறாங்க, இதுதான் என் முடிவு, யார் குறுக்க வந்தாலும் அவங்கள நான் தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆக்ரோஷமாக உக்கிரமாக நீ சொல்லணும், அதன் பிறகு என்ன நடக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் பெரிய கூட்டம், ஏன்னா பணக்காரன் இல்லையா, அரசியல் இருக்கான், பதவி இருக்குது, பணம் இருக்குது, புகழ் இருக்குது, ஏராளமான கூட்டம் வந்திருக்கு. எல்லாரும் வந்திருக்கும் போது சரி ஈமச்சடங்கெல்லாம் தொடங்கலாமா, என்ன உங்கள் சம்பிரதாயம் என்ன, புதைக்கிறதா எரிக்கிறதான்னு எல்லாம் கேட்குறாங்கெல்லாம்.
அப்போ இவன் ஒன்றுமே பேசுறதில்ல. கடைசியாக வந்து எல்லாரும் ஒன்று நேரம் ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, வேண்டிய ஏற்பாடுகள் செய்யணுமில்ல, என்ன பண்ண சொல்கிறீங்கன்னு. எல்லாருக்கும் ஒரு அறிவிப்பு. என் தாய் நான் கண்ட கடவுளை விட உயர்ந்தவர். எனக்கு எல்லாமே என் தாய் தான். தகப்பனில்லாத என்னை இந்த அளவுக்கு ஆளாக்கி உருவாக்கி வளர்த்த என் தாயை வந்து நெருப்பில் சுட்டு பொசுக்கவோ மண்ணில் போட்டு நான் புழுத்திக்கவோ நான் அனுமதிக்க மாட்டேன். அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு நானே சாப்பிட போகிறேன். என் உடம்புக்குள்ளேயே அவங்க ஐக்கியமாகி என்னோடு இரண்டரை கலக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஆகவே உங்களில் யாருக்கெல்லாம் விருப்பம் இருந்தால் நீங்களும் அவங்க பிள்ளைங்க மாதிரி வளர்ந்துருக்கீங்க, உங்களை எல்லாரும் அவங்க அன்பு காட்டியிருக்காங்க. அதனால் என்னுடைய உண்மையான நண்பர்கள் எல்லாம் என்னை சுற்றி உட்காருங்கள், ஆளுக்கு ஒரு வாய் பிச்சு கொடுக்கணும், சாப்பிடுங்க எல்லாரும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் கிலி பிடிச்சிருச்சு. ஓ, இவனுக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிருச்சு, புத்தி பேதலிச்சு போச்சு, இவனோட இருந்தா நரமாமிசம் திங்க வச்சிருவான் நம்மளையும், இந்த பைத்தியக்காரனோட சேர்ந்து நம்மளையும் பைத்தியக்காரன் ஆக்கிடுவான்னு சொல்லி ஒவ்வொருத்தராக ஓடுறாங்க, சிதறி ஓடுறாங்க. ஒரு 5 நிமிஷம் கண்ணை மூடி உட்காந்துட்டு இருக்கிறான். கண்ணை திறந்து பார்த்தா ஒத்த ஆள் இல்லை, எல்லாரும் போயிட்டாங்க. வீட்டின் ஒரு மூலையில் இவனுடைய பழைய நண்பன், பால்யகால நண்பன், இவனை உண்மையாக நேசித்து வழி நடத்தி உதவி செய்து இவனை உருவாக்கின அந்த நண்பன் மட்டும் இருக்கிறான். அவனை அடையாளம் கூட தெரியல. அப்போ இவனுக்கு சந்தேகமாக இருக்கு. ஏன்னா நீண்ட நாள் ஆயிடுச்சு உங்களுக்குள்ள பார்த்து, பல வருடங்களாக ரெண்டுத்துக்குள்ள தொடர்பே இல்லை. அப்போது நீ அப்படிங்கும்போது அவன் பேரை சொல்லிட்டு வர்றான், நான் தான்டா அப்படின்னு. நீ மட்டும் ஏன்டா இருக்க அப்படின்னு. நீ என் நண்பன்டா, நீ எப்படி இருந்தாலும் என் நண்பன், என் உயிர் நண்பன். நீ என்னோட பேசினாலும் பேசாட்டியும், பழகினாலும் பழகாட்டியும், பார்த்தாலும் பார்க்காட்டியும் நீ என் நண்பன் தான். உன் அம்மா என் அம்மா மாதிரி தான் அவங்க, நான் என்னை பெறாத தாய் தான் அவங்க. அப்போ நீ ஒரு முடிவெடுத்தா அதில் ஒரு நியாயம் இருக்கும், ஏதோ ஒரு காரணம் இருக்கு இல்லையா? அதனால் எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க, நானும் விட்டுட்டு போயிட்டோம், மனசு எவ்வளோ பாடுபடும் இல்லையா? நீ சாப்பிடாதான் நானும் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லி பக்கத்துல வந்து உட்கார்றான். உடனே ஒரு அந்த மாவால் செய்த அந்த உடம்பிலிருந்து ஒரு சின்ன துண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டுட்டு இன்னொரு துண்டு எடுத்து அவன் கையில் இருக்கிறான். அவனும் வாயில போட போகும்போது கையை பிடிச்சிக்கிறான் நண்பன். இது பச்சை மாவுடா, அம்மா உள்ள இருக்காங்க. திரை விலக்கி கொண்டு அம்மா வெளியே வர்றாங்க. இப்ப தெரிஞ்சிட்டியா, யாரெல்லாம் உயிர் காப்பான் தோழன்னு சொல்லி சுத்திட்டு இருந்தியோ அவங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க. ஆனால் உனக்கு பதவியும் பணமும் பவிஷம் வந்த உடனே விலக்கி வச்சிருந்த இல்லையா, அவன் தான் உன்னோட இந்த இக்கட்டான நேரத்தில் கூட உனக்கு ஆறுதலாகவும் உனக்கு உறுதுணையாகவும் நின்னான். இவன் தான் உண்மையான நண்பன், புரிஞ்சுக்கோ. அப்போ நாம் எதை செய்தாலும் சரி என்று சொல்லக்கூடிய நண்பர்கள் வந்து அவர்கள் நண்பர்கள் அல்ல.
நம்மை கெடுக்கக்கூடிய மோசமான சக்திகள். யார் நாம் செய்யும் தவறுகளை சுட்டிக்காட்டி நமக்கு ஆபத்தில் வீழ்ந்து போய் கொண்டிருக்கிற நேரத்தில் தோழமையோடு நிற்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான நண்பர்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த தாய் தன் மகனுக்கு உணர்த்தினாள் என்று. அதன் பிறகு அவன் செய்த தவறுகள் எல்லாம் உணர்ந்து திருந்தி நல்வழிப்பட்டு தன் தாய் சொன்னபடி கேட்டு ஒரு மரியாதையான, கண்ணியமான, கௌரவமான, பண்பான வாழ்க்கையை வாழத் தொடங்குகிறான் அந்த தோழனை உடன் வைத்துக்கொண்டு. இப்படிதான் நல்ல நட்புங்கிறது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு சோதனை காலம் வரணும், ஒரு துன்பம் வரணும், அப்போதான் தெரியும் அப்படின்னு சொல்லி என் அம்மா எனக்கு சொன்னாங்க. எனக்கு 10 வயசுல சொன்ன அந்த கதையை உங்களுக்கு நான் இப்போது சொன்னேன். நன்றி, வணக்கம்.